உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுலேயுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய லக்னத்துக்கோ உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாங்க. கும்பத்தில் சூரியனும் புதனும் சனியும் இணைஞ்சிருக்கிறாங்க. அது போக ராகு பகவான் ஆப்பட்டது மீனத்தில் இருக்கிறாங்க. மேசத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. கன்னியில் கேது பகவான் இருக்கிறாங்க. இந்த மார்ச் 15ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துடுறாங்க. சுக்கிர பகவானும் மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த மாதத்துடைய பலன்கள் விருச்சிக ராசிக்காரருக்கு நம்ம சொல்ல போனா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த பலன்களாகப்பட்டது எல்லாமே ஒரு நல்ல முறையில் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய லக்னநாதன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்சமடைந்து மகர ராசியில் இருக்கிறாங்க. அப்ப உங்க லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கும் போது, நம்மளுடைய ராசிநாதன் வலுத்திருக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில எதை நினைத்தாலும் அதை கண்டிப்பாக சாதிக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல யாரையுமே எதிர்பார்க்காமல் நீங்களாப்பட்டது தனிச்சையாக எந்த விதமான முயற்சிகளை எடுத்துட்டு நீங்க புறப்பட்டாலும் அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா கடந்த காலத்துல நீங்க இந்த 3 வருட காலமாகவே 4 வருட காலமாகவே ரொம்பவுமே சொல்ல முடியாத கஷ்டத்துல இருக்கிறீங்க. அந்த சொல்ல முடியாத கஷ்டம்னா அந்த கஷ்டத்தினுடைய பங்கு, அந்த கஷ்டத்தினுடைய சோதனை, அந்த கஷ்டத்தினுடைய வேதனை எவ்வளவுன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அந்த கஷ்டங்களை அனுபவிச்சு இன்னைக்கு ரணமாயிட்டீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா பார்க்கிறவங்களுடைய கண் பார்வைக்கு விருச்சக ராசிக்காரங்கள் அவங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்கிறாங்க இப்படிங்கிற ஒரு பேர் தான் சம்பாதிச்சிருக்கீங்களோ. இப்போ ஒருத்தர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்லிட்டா கூட உண்மையில் நீங்க நல்லா இல்லை. அந்த அளவுக்கு ஆப்பட்டது வாழ்க்கையில நொந்து போய் வேதனைப்பட்டு எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு தடை, திருமண வாழ்க்கையில தடை, உங்களுடைய தொழில் நீங்க செஞ்சுட்டு கூடிய தொழில்ல பிரச்சனை, அதே சமயத்துல பிசினஸ் பண்ணினாலும் அதுல லாபம் இல்லை. இப்ப எப்பேற்பட்ட தொழில் செஞ்சாலும் வேலையாட்களுக்கு கரெக்டா அமையாம எல்லாமே இழுத்து மூடக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி சூழ்நிலை தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப இந்த சூழ்நிலையில இருந்து நான் விலக முடியுமா? நான் வந்து மனிதனாக, ஒரு சராசரி மனிதனாக பிரச்சனைகளே இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியுமா? எனக்கு கார் வேண்டாம், பங்களா வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், நான் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஒரு நிம்மதி மட்டும்தான் எனக்கு வேணும். அந்த நிம்மதி எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வி. விருச்சக ராசிக்காரங்களே, கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளம் பெறப்போகிறீர்கள். நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதற்கு காரணமாகப்பட்டது செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் ஆட்சி. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து பார்க்க போன 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் உங்களுடைய செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு வந்து இந்த ஆசைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். அப்ப எது வந்து தனக்கு நடக்குமோ, எது வந்து பார்க்க போனா தனக்கு நடந்து நம்ம சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரியான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அந்த செவ்வாய் பகவானும் துணை இருந்து அதை உங்களுக்கு நடத்தி வைப்பாரு. இது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு யோகம். அது போக அந்த செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துக்கு போவாங்க. அப்ப விருச்சக ராசியில பிறந்தவங்களாப்பட்டது தனக்கு வந்து குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லை, தான் ஒரு வீடு கட்ட முடியல, வாடகை வீட்டிலேயே ரொம்ப வருஷமா இருக்கிறோம், அந்த வாடகை வீட்டில இருந்து நம்ம சொந்த வீட்டுக்கு குடிபெயர முடியல, நம்ம எப்பத்தான் நம்ம வீடு கட்டுறது இப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருஷங்களாக பதிலே கிடைக்காம இருந்தது. அப்ப இந்த காலகட்டத்துல விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்கிறது வந்தாச்சு, வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்கிறது வந்தாச்சு, வீடு வாங்குவதற்குண்டான இடம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வீடு வாசல் உங்களுக்கு அமைய போகிறது. அது போக ஒரு வீடு வாங்குறக்கோ ஒரு நிலம் வாங்குறக்கோ, எனக்கு வீடு வாங்கணும்னு சொல்லி கையில பணத்தை வச்சுட்டு நான் வீடு தேடிட்டு இருக்கிறேன், பூமி தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, அப்படியே ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதுல ஏதாவது ஒரு குறை இருக்குது, வீடு பார்த்தாலும் வீட்டில் வந்து பார்க்க போனால் அது ஏதோ ஒரு குறை இருக்குது, எதுவுமே அமைய மாட்டேங்குது, இப்படி சொல்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வீடு அமையும், இல்லை இடமாவது அமையும். அப்போ அந்த வீட்டில் நாம் வந்து பார்க்க போனால் கண்டிப்பாக சொந்த வீட்டில் வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த வேதனையில அப்படி இப்போ தீரும். இது போக இந்த 4ஆம் இடம் என்பது தாய் வழி. அப்ப அந்த தாய் வகையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அந்த தாய் வழியில வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேரும். எந்த விதமான பயமும் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். அப்ப இதற்கு முன்னாண்ட பல பிரச்சனைகள், குழப்பங்கள் அது இருந்திருந்தா கூட அந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். அப்ப இது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த ராசிக்கு அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. ஆனா அந்த குரு பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குது, 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அப்போ இல்லற வாழ்க்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இல்லாமல் இருப்பாங்க. அந்த சந்தோஷம் இல்லாமல் அவங்களுடைய மனசு வேதனையோடு, அவங்க மனசு கஷ்டத்தோடு, அது யார்கிட்டையும் வெளியில சொல்ல முடியாம வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலுமே கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக வாழ முடியல. அப்போ வந்து மற்றவங்களுடைய கண் பார்வைக்கு சந்தோஷமாக இருக்கிறது தெரிஞ்சாலும் உங்க ரெண்டு பேர்த்து மனசுக்குள்ளேயே ஒரு மனசு வெறுப்போடையும் விருப்போடையும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் தீர்ந்து கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அதற்கு காரணமாகப்பட்டது உங்களுடைய ராசி நாதனும் நல்லா இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பார்க்கறாங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மன வேதனைகள் தீரும். நீங்க எதிர்பார்த்த தொழில் அமையும். நீங்க வந்து தொழிலில் இப்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அந்த தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் அமையாதான். அப்ப நான் வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து அந்த வேலையில எனக்கு நல்ல திருப்தி இல்லை, அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு டார்ச்சர், எனக்கு இருக்கக்கூடிய முதலாளினால எனக்கு பிரச்சனை, அப்போ வந்து அந்த இடத்த மாற்ற முடியும், மாத்தி வேலைக்கு போக நினைச்சாலும் வேலை கிடைக்கல, அப்படி எல்லாம் வந்து இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போய் அங்கே போய் சிக்கிட்டு தவிச்சிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிற உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல நீங்க போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா கூட அந்த கஷ்டங்கள் ஆகப்பட்ட தேரக்கூடிய அளவுக்கு, நீங்க இடம் மாறி போனால் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு, இங்கிருந்து வெளிநாடு போனாலும் அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு அந்த கிரக அடைவுகள் நல்லா இருக்கிறதுனால நீங்க நல்லா இருப்பீங்க. விருச்சக ராசிக்காரரே, கண்டிப்பாக உங்களுடைய கற்பனைகள் இது வரைக்கும் வெறும் கற்பனையாக இருந்துச்சு. அந்த கற்பனைகளாகப்பட்ட உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்துல நீங்க கும்பிட வேண்டிய தெய்வமாகப்பட்டது திருச்செந்தூர் முருகரை நீங்க கும்பிட்டு வாங்க. அப்படி திருச்செந்தூர் போக முடியலையா, பக்கத்துல இருக்கக்கூடிய முருக பகவானையா கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய பதிவை அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நீங்கள் அதிகமாக பார்த்து எங்களை ஊக்குவிக்கிறீங்க. இதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.